பூலோக கைலாயம், நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலம் என பல்வேறு சிறப்புகளை பெற்ற திருவண்ணாமலை திருக்கோவில் மிகவும் அற்புதங்கள் நடைபெற்ற சிவபெருமானின் திருத்தலமாகும். தேவார பாடல் பெற்ற திருத்தலம், அருணகிரிநாதர் பெருமான் அருள் பெற்ற திருத்தலம். இக்கோவிலில் மிகவும் முக்கிய விழாவாக திருக்கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் திருவண்ணாமலையில் ஜோதி வடிவாக அனைவருக்கும் காட்சி கொடுத்த தினமே திருக்கார்த்திகை தீபமாக கொண்டாடப்படுகிறது. இதனை நினைவுபடுத்தும் விதமாக கார்த்திகை தீப திருவிழா வெகு விமர்சையாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. அதன் தொடர் நிகழ்வுகள்: 24/11/2025 காலை 5:10 மணிக்கு கொடியேற்றம், வெள்ளி சிம்ம வாகனத்தில் சுவாமி எழுந்தருளல். 25/11/2025 தங்க சூரிய பிரபை வாகனம், வெள்ளி இந்திர வாகனத்தில் சுவாமிகள் எழுந்தருளல். 26/11/2025 அன்று வெள்ளி அன்ன வாகனத்தில் சுவாமிகள் எழுந்தருளல். 27/11/2025 வெள்ளி காமதேனு வாகனத்தில் எழுந்தருளல். 28/11/2025 வெள்ளி ரிஷப வாகனத்தில் சுவாமிகள் எழுந்தருளல். 29/11/2025 வெள்ளி தேர். 30/11/2025 மகாரதம், மிக பெரிய தேர். 1/12/2025 பிச்சாண்டவர் உற்சவம், குதிரை வாகனத்தில் எழுந்தருளல். 2/12/2025 கைலாச வாகனம், காமதேனு வாகனத்தில் எழுந்தருளல். 3/12/2025 காலை பரணி தீபம் ஏற்றப்பட்டு மாலை திருக்கார்த்திகை தீபம் மலை உச்சியில் ஏற்றப்படுகிறது.